எங்க தெய்வம் தேவரையா, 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 எங்க தெய்வம் தேவரையா, பசும்பொன் பெற்றெடுத்த தங்கமையா, ஐயா பயமே கண்டதில்ல சிங்கமையா. தேவரையா தேவரையா, எங்க தெய்வம் தேவரையா, தேவரையா தேவரையா, எங்க தெய்வம் தேவரையா, இந்திராணி பெற்றெடுத்த தங்கமையா, ஐயா பயமே கண்டதில்ல சிங்கமையா. இந்திராணி பெற்றெடுத்த தங்கமையா, ஐயா பயமே கண்டதில்ல சிங்கமையா. தேவரையா தேவரையா, எங்க தெய்வம் தேவரையா, பசும்பொன் கண்டெடுத்த தங்கமையா, ஐயா பயமே கண்டதில்ல சிங்கமையா. முக்குளம் என்றாகும், முக்குளம் என்றாகும், மோட்சமே உண்டாகும். முக்குளம் என்றாகும், மோட்சமே உண்டாகும். தேவரையா தேவரையா, எங்க தெய்வம் தேவரையா, பசும்பொன் கண்டெடுத்த தங்கமையா, ஐயா பயமே கண்டதில்ல சிங்கமையா.
Hello hello check. Hello
echo வச்சுக்கண்ணே.
பசும்பொன்னாடு கண்டெடுத்த எங்கள் முத்துராமலிங்கமையா, மக்கள் குறை தீர்ப்பதற்கு இங்கு வந்திருந்த தெய்வமையா.
அண்ணா உங்களுக்காக தான், உங்களுக்காக தான்.
ஹலோ ஹலோ பசும்பொன்னாடு கண்டெடுத்த எங்க முத்துராமலிங்கமையா, மக்கள் குறையை போக்க வந்த எங்கள் முத்துராமலிங்கமையா. பசும்பொன்னாடு கண்டெடுத்த எங்கள் முத்துராமலிங்கமையா, மக்கள் குறையை தீர்ப்பதற்கு இங்கு வந்து தீர்த்த தெய்வமையா.
உக்கிரே பாண்டி தேவன் பெற்ற எங்கள் உத்தமரா தேவரையா. உக்கிரே பாண்டி பெற்றெடுத்த எங்கள் உத்தமரா தேவரையா. இந்திராணி பெற்றெடுத்த எங்கள் எளிய மகன் தேவரையா. இந்திராணி பெற்றெடுத்த எங்கள் எளிய மகன் தேவரையா. பசும்பொன்னாடு கண்டெடுத்த எங்கள் முத்துராமலிங்கமையா. மக்கள் குறையை தீர்ப்பதற்கு எங்கள் வந்து தீர்த்த தெய்வமையா. நாடு கண்டெடுத்த எங்கள் முத்துராமலிங்கமையா. மக்கள் குறையை தீர்க்க வந்த எங்கள் நாயகனே ஐயா. நெஞ்சூறுதி கொண்டவராம் அவர்தான் நேதாஜியின் சிநேகிதரா. நெஞ்சூறுதி கொண்டவராம் அவர்தான் நேதாஜியின் சிநேகிதரா. அஞ்சாத மக்கள் சிங்கம் எங்கள் அகிலத்தையும் ஆண்டவராம். அஞ்சாத மக்கள் தங்கம் வந்த அகிலத்தையே ஆண்டவராம். பசும்பொன்னாடு கண்டெடுத்த எங்கள் முத்துராமலிங்கமையா. மக்கள் குறையை தீர்க்க வந்த எங்கள் முத்துராம தங்கமையா. ஒன்றே பட்ட வெள்ளையனை அங்கு ஒழித்து விடவே வேண்டும் என்று. ஒன்றே பட்ட வெள்ளையனை அங்கு ஒழித்து விடவே வேண்டும் என்று. ஒன்று திரட்டி ஒன்று சேர்த்தார் மக்கள் அகிலம் உலகும் தேவரையா. ஒன்று பட்டு வெற்றி கண்டார் அந்த அகிலம் காக்கும் தேவரையா. பசும்பொன்னாடு கண்டெடுத்த எங்கள் முத்துராமலிங்கமையா. மக்கள் குறையை தீர்ப்பதற்கு அங்கு ஓடி வந்த தெய்வமையா. பசும்பொன்னாடு கண்டெடுத்த எங்கள் முத்துராமலிங்கமையா. மக்கள் குறையை காக்க வந்த எங்கள் முத்துராம தங்கமையா.
இந்த சாமி அழைக்க போகிறாங்க. இந்த தூங்குறவங்களாம் எழுப்பிடுங்க. நம்ம ஊருக்கு ஒரு சாமியாடி வந்திருக்கிறாரு மணப்பாறையிலேருந்து. உங்களுக்கு எந்த குறையாக இருந்தாலும் கேளுங்க, கரெக்டாக புள்ளி விவரமாக எடுத்து குறி சொல்லுவார். ஆத்தா அப்போத்தா நீ யார் வர்றீங்களா? வெறும் 10 ரூபா தான் படிக்காணிக்க வைக்கணும். வாங்க. ஆ.
ஆத்தா சில்லுக்க சில்லுக்க வராளே, மாரியம்மா சிங்கரத வேடி வராளே. அம்மா சில்லுக்க சில்லுக்க வராளே, மாரியம்மா சிங்கரத மேறி வராளே.
தாய பறந்து பறந்து வராளே மாரியம்மா பம்பரம் போல ஆடி வராளே.
சிலுக்க சிலுக்க வராளே முத்து மாரி சிங்கரதம் ஏறி வராளே. பறந்து பறந்து வராளே அத்தாங்க பம்பரம் ஆடி வராளே.
என் தாய பறந்து பறந்து வராளே மாரியம்மா பம்பரம் போல ஆடி வராளே.
அடி அஞ்சுதல நாகமடி ஆடி வர வேணுமடி,
அடாஞ்சிதல நாகமடி ஆடி வர வேண்டுமடி.
அஞ்சுதல நாகமடி ஆடி வர வேணுமடி. சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே முத்து மாரி சிங்கரதம் ஏறி வராளே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ரோரா.
அரோகராவா,
சாமி எங்க இருந்து வருது?
நான் எங்கிருந்து வருகிறேன் என்று கேட்கிறாயாடா தம்பி?
ஆமா தும்பி,
தும்பியா?
தம்பினா தும்பி.
தும்பி. அப்ப எல்லாத்தையும் சொல்ற தம்பினா தும்பிம்ப.
ஆமா டேய் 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 பிரபு,
நான் ஆதி கைலாக மலையில் இருந்து தவம் செய்து கொண்டிருந்தேன்.
ஆ என்னத்துக்கு? ஆ என்னதான் சாமி?
என்ன தவமா? சிவனை பார்ப்பதற்காக, பார்க்கறதுக்காக.
யார் சிவபெருமானையா? அவரை பார்க்க நீங்க தவம் செய்றீங்களா?
ஆமா, என் கனவுல வந்து ஒருத்தன் சொன்னேன், நான் தவம் செஞ்சுட்டு இருக்கிறப்ப, சாமி சாமி நீங்க திருவண்ணாமலையில் இருக்கிறீங்க, என் பொண்டாட்டிக்கு ரொம்ப நாளாக பிள்ளையே இல்லை.
ஆ என்னான்ட்டு? ஆ ஆ ஆ சரி.
இன்னொருத்தன் ஒருத்தன் கனவுல வந்தேன்.
ஆ என்ன கனவு?
என்ன கனவுல? சாமி என் பொண்டாட்டிக்கு பேய் பிடிச்சி 3 வருஷம் 37 நாள் ஆகுது,
ஆகா 3 வருஷம் 37 நாளா?
37 நாள் ஆகுது, பேய் பிடிச்சிருக்குதான்.
என்ன பேய் பிடிச்சிருக்கா? ஆ ஆ
அந்த பேயை ஓட்டணும், அவன் பொண்டாட்டிக்கு பிள்ளைய கொடுக்கணும்.
ஓ, அங்க இருந்து நீங்க கைலாயத்துல இருந்து பேய் ஓட்ட வந்திருக்கீங்க.
பேய் ஓட்டலடா, புள்ள கொடுக்கறதுக்கு வந்திருக்கிறேன்.
பிள்ளை
எங்க சாமி பேய் ஓட்டுவோம் பேட்டுவோங்கிறீங்களே, பேய் எப்படி டிவிஎஸ் பிட்டில் ஓட்டுவீங்களா, இல்லை எக்ஸல்ல ஓட்டுவீங்களா, இல்லை காரில் ஓட்டுவீங்களா, பைக்கில் ஓட்டுவீங்களா?
ஓய், ஆமா, ஆ, நாங்கள் ஃப்ளைட்டில் ஓட்டுவோம்னே, மேலே ஆகாயத்தில் ஓட்டிடுவோம்,
ஆ இல்லை ஓட்டுவேங்கிறீங்களே, என்னத்தை ஓட்டுவீங்க?
விரட்டுவோம் விரட்டுவோம்.
விரட்டுவான், விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
உன்னை தூக்கி போட்டு மிதிக்க தோணுது.
டான்ஸுக்கார பிள்ளைய விரட்டி விரட்டி வெளுக்க.
நீ செஞ்சுட்டு போப்பா, நம்ம நல முடியாத வயசான காலத்தில் இருக்கட்டும். யாரோ ஒரு ஆணும் பெண்ணும் அழுது கொண்டு வருகிறார்கள்.
ஆமா.
யார் என்று பார்ப்போம். பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் நாச்சும் உங்களை நான் எழுப்பவே சொல்ல மாட்டேன், படுத்துக்குங்க. எந்திரிக்க சொன்னாத்தே வம்பா இருக்குது.
ஏய், எந்திரிக்க சொல்ல ஆள் இருந்தாதானடா.
ம், ஆமாம், அதையும் எந்திரிக்க சொல்லிட்டோம்னா ஒரு குடும்பம் உட்காந்துருக்காங்க, ஒரு ஃபேமிலி போகல, 2 ஃபேமிலி 3 ஃபேமிலி உட்காந்துருக்காங்க. இருக்கட்டும், யார் என்று பார்ப்போமா. எவனோ ஒருத்தன் குருடன் போல வரேன். வாடா வாடா வாடா, வேகமா வாங்கடா.
ஏ மத்தியில இருந்து வா.
ஆமாம், வாங்கடா வாங்கடா, இன்னைக்கு எல்லாத்தையும் ஒரே அட்டிதான். தம்பி அந்த உடுக்கு ஒன்று வச்சுருப்பேங்கடா.
கொடுக்கணுமானே
உடுக்கடிங்க, இதை புடுறா தம்பி.
சார்? வந்துக்கிட்டாங்க.
இன்னைக்கு ஓட்டுற ஓட்டம் மட்டும் பாரு, என்ன அடி மைக்கு.
அடேய் அடேய்,
சாமி சாமி புடுக்கடி பூசாரி,
ஏய் உடுக்கடி பூசாடுறா.
புடுக்கடி பூசாரி.
ஆ இறக்கி விட்டு வைடா, அப்படி வைனே. தம்பி என்ன இப்படி அழுதுகிட்டு வரியா?
அது அவரியா? அது அணியா?
சாமி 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 நல்லா பூசாரின்னு கேள்விப்பட்டேன்.
ஆ சரி, ஆமா.
சாமி என் பொண்டாட்டி ரெண்டு பொண்டாட்டி கட்டுனேன்.
ஓய், ரெண்டு உண்டாட்டி.
ரெண்டு பொண்டாட்டி.
சரி.
ஒரு பொண்டாட்டி பேரு சரோசினி.
என்னத?
சரோசினி.
சரோஜினி.
சரோசினி.
உன் வாயில தப்பே போட்டு போச்சுக்கோ, நல்லா சொல்றா.
இன்னொரு பொண்டாட்டி பேரு சுபாஷினி.
சுபாஷினி.
நல்லா வாயில வைனே.
அவனுக்கு வச்சு ஒன்று நல்லா இருக்கும் வாய். ஆ வாயிடா வாய் வாய்.
சாமி நீங்க நல்லா கோடானி கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆமா, நம்ம ஊர்ல வந்து ஒரு 45 வருஷம் மொக்க மொக்க நம்ம தான் பேர் வாங்கினாலு.
நல்லா சாமி அனுப்பியலா? ஆஹா, என்ன சொல்றிய?
ஆமா ஆமா, நம்ம குலசாமி எதுங்கிற 18ஆம் படி பெரிய கருப்பேன்.
சரி சாமி. நம்ம குலசாமி அது 18ஆம் படி.
ஆமா, ஏன்
ஏன் சாமி கொத்தனார் 19 கட்டலையா?
டேய் 18ஆம் படிடா, வாயில் அடி வாயில் அடி.
வாயில் அடிக்கணும்.
ஏய் உன் வாயில் ஆடுறா, இடோட்ட பயில அப்படி ஆடுறா, உன் வாயில் அடி.
வாயில். ஆ சரி சாமி. ஆ சரி சாமி.
சாமிடா அது தெய்வம், அப்படி சொல்லக்கூடாது.
ஆ சரி சாமி.
18. இவன் என்னடா அவன்?
இது இது சூடம் சூடம்.
என்னது? சூடன் சூடன் நல்ல முகரையில் பார்த்துக்க.
ஆ
சரி பக்கத்தில் உனக்கு எனக்குன்னு வாய்க்க வரப்பு சண்டையா?
இல்லை சாமி.
பக்கத்தில் வா.
ஆ வாரி வாரி வாரி.
ஆ வா வா. வந்ததுமே நம்மள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன் தம்பியா.
ஆ சரி சாமி.
பக்கத்துக்கு வாடா, ஆசீர்வாதம் வாங்கிக்க. விளங்காத வாயில என்ன அப்படி இருக்கிற லூசு பையில வாங்க. ஆ வந்தானுமே இப்படி வாங்கிக்கணும்.
ஆ போதும் போதும் போதும்
ஆ போதுமா? என்ன உனக்கு குறைப்ப சொல்லு, நான் எதா இருந்தாலும் அடிச்சு வரட்டேன்.
சாமி.
ஆ
எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை, வீடு கட்டலாமுன்னு.
என்ன ஆசை? ஆ ஓய் சரி, வீடு கட்டினா வீடு மாதிரி இருக்கு.
சாமி எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை, வீடு கட்டினா எப்படி இருக்கும் சாமி?
ஆ
நான் கூரோடு கட்டலாம் இல்லை மெத்த வீடு கட்டட்டா?
ஆ குறி பார்க்கணும்.
குறி வாக்கணும்.
இப்போ பாரு நம்ம குறிய.
என்ன சாமி ரொம்ப முக்குறியே, முக்காம சொல்லுங்க.
முக்குறண்ணா. அடே முக்காம தாண்டா சொல்றேன், அது விருத்தமடா, அப்படி தாண்டா வரும்.
ஆ சரி சரி
நொண்டி மூணு.
சாமி. ஆக்கு அடுத்து ஈ.
ஆக்கடுத்து ஈயா?
ஆ ஆ
அட விளங்காத வயல, நான் சாமி அழைக்கிறேன் நைட்டே ஒழுங்கா உட்காரலன்னு எட்டுக்கிட்டு உதச்சுன்னா அங்கே போய் விழுந்துருவேன்.
ஆ ஆ சரி சாமி.
இப்போ பாருப்பா.
ஆ
டேய் அட நான் தாண்டா பூசாரி, நீ இல்லடா விளங்காத வேலை.
உள்ளே ஆவாட்டாமே சொல்லு சாமி. ஆ சரி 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 சரி.
நான் தாண்டா ஆடணும், நீ ஆண்டா ஆடுற.
ஆ சரி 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 சாமி.
கூந்த பண்ண. டேய்
ஆ
டேய் வீடு கட்டணும்னு வந்திருக்கிற.
சாமி. ஆமா சாமி.
டேய் வீடு கட்டணும்னா கொத்தனார் தேவைப்படுமேடா.
சாமி ஏன் சாமி நேற்கனவே நேற்று டூவில் வந்து விழுந்து கீழே வந்து ஆஸ்பத்திரி போயிருக்கிறேன்.
ஏ உன் வீடு கரை மறைச்சதுலேருந்தே அவனுக்கு ஆபத்தாக தான்டா வருது.
சரி சாமி.
என்ன குறை? வீட்டில் ஏதோ ஒரு குறை இருக்குதேடா.
என்ன குறை சாமி?
வீட்டில் ஏதோ ஓட்டை விட்டுருக்கிறியா?
வீட்டில் ஓட்ட விட்டுருக்க சாமி.
ஏன் ஓட்ட ஓட்ட?
இல்லை பாத்ரூம் போட்டி இருக்கேன், அதனால ஓட்ட போனால் தானே எல்லாம் போவோம்.
இல்லைன்னா வாட போகாது, அப்படியே இருந்துட்டா செத்து போயிடுவேன்.
போகாது. ஆமா சாமி.
சரி இருக்கட்டும், உனக்கு ஒரு குறை இருக்குதுடா.
என்ன குறை சாமி?
உன் பொண்டாட்டிக்கு ஒரு குறை இருக்குதுடா.
என் பொண்டாட்டி என்ன குறை?
பொண்டாட்டி மேலே தான்டா வந்த குறைய இப்போ உன் வீடு அங்கனக்குள்ளேயே நிற்கிது, எலும்ப மாட்டேங்குது.
ஏன் சாமி ஏன் எழும்ப மாட்டேங்குது?
என்ன குறைன்னு கேட்குறேன்.
என்ன குறை சாமி?
நடுக்கூர் சாமத்தில் உன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போனியா?
நடுக்குற சாமத்தில் நான் போனேன் சாமி, போனேன் சாமி.
எங்கே போன முண்டை?
அவருக்கு ஒண்ணுக்கு ஒரு தானே கூட்டிட்டு போனேன்.
அப்போ போகிறப்ப தான்டா முனி வந்து அண்டிட்டான்டா.
எந்த முனி?
முனியப்ப இல்லை, முனி.
முனி முனி.
ஆமாம், வந்து அண்டிட்டேன்.
சரி சாமி, அண்டிட்டேன்.
உன் பொண்டாட்டிக்கு வயிற்றுல புழு பூச்சியே இருக்காத.
ஆமா சாமி, கல்யாணம் பண்ணி 20 வருஷம் ஆகுது, சும்மாதே இருக்குது, புளி பூச்சி எதுவும் அண்டாவல.
20 வருஷம் என்ன ஒன்று. ஆனால் அப்போ தாண்டா ஆண்டவன் வந்து உன்னை கண்ணில் காட்டியிருக்கிறேன்.
என்ன சாமி புள்ள தர சொல்லியிருக்காரு?
உனக்கு புள்ள தர சொல்லியிருக்கிறேன் என்ன. ஆமாம், உன் பொண்டாட்டிக்கு புள்ள தர சொல்லியிருக்கிறேன். அப்போ உன் பொண்டாட்டிக்கு புள்ள கொடுக்கணும்னா உனக்கா தர முடியும்?
எனக்கா தர முடியும்?
யாருக்கு கரகம் பிடிச்சிருக்குது?
என் பொண்டாட்டிக்கு சாமி பிடிச்சிருக்கு.
அவளுக்கு தானே பிடிச்சிருக்குது. அவளை கொண்டாந்து என்கிட்ட விடுற, விடுவியா?
விடுற சாமி, விடு விடு விடுவேன்.
எவ்வளோ காசு வாங்குற?
என்ன சாமி அப்ப என்ன மாமாவை பார்க்க சொல்றியா நீனு?
ஆ, இல்லை கோப்படா தம்பி, கொண்டாந்து விடுறாங்கிறேன்.
கொண்டு வந்து விடுறேன், விடுறேன் சாமி.
விடுற விடுறப்ப இங்கேருந்தே கூப்பிட்டா வருமா?
ஆ வரு சாமி. ஆ வரும், விரட்டிடுவான்.
வருமா? பேய் விரட்டிடுவோமா? அப்போ கூப்பிட்டு விடு, டக்கு டக்குன்னு கூப்பிட்ற.
அடியே இங்க வேமா வாடிய.
ஆ
ஆஹா, இங்க வாரு சாமி, இங்க வாரு.
ஆ அட அட,
என் பொண்டாட்டி எப்படி திரும்ப இருந்தா?
எப்படி இருந்தா இப்ப?
யானை மாதிரி இருந்தா, இப்ப பூனை மாதிரி இருக்கிறா.
ஆ ஏன்டா இதாண்டா பேய் குடிச்ச மாதிரி வர சொன்ன, என்ன பிக்னிக்கு போகிற மாதிரி வர பித்து பிடிச்ச முட்டை
என் பேய் பிடிச்சிருச்சு. இது வந்து என்ன பேய்னே தெரிய கண்டுபிடிக்க முடியல சாமி.
கண்டுபிடிக்க முடியல.
இப்படியே தான் இருக்கா வீட்டு ஃபுல்லா, லூசு பிடிச்ச மாதிரியே இருக்கிறா.
லூசு குடிச்ச மாதிரியே. எங்கே பக்கத்தில் விடு, நம்ம பார்ப்போம் ஒரு சோழி.
ஏ உட்காரு
ஆகா, அடே இங்கே வா, நெருங்கி வா, பயப்படாத. ஆமாம், அதுக்கு மேலே உன் புருஷன் பயப்படியான் போல. அட அட அட, இப்படி பிள்ளை பிள்ளை தாண்டா நமக்கு தேவை.
சாமி. நல்லா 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 பார்த்து சொல்லு சாமி.
வீட்டில் புரிஞ்சுக்கிறேன், அடித்தது கூட இல்லை ஓலாடா. ஆ, எங்கே மூஞ்சியை காட்டு காட்டு. அட விரிச்சு காட்டுமா. ஆத்தாடி, ஓய், என்னடா வாய் இந்த தண்டியில் இருக்குதா?
ஏன் சாமி? ஓய், எப்படி சாமி இருக்குது
சே பணியார மாதிரி இருக்குதா? அடே அடே, எங்க?
சாமி?
ஐயோ, இந்த பொம்பளை வச்சாடா நீ ஓட்டிட்டு இருக்கிற?
நல்லா பார்த்து சொல்லு சாமி. ஏன் சாமி?
ஆத்தா வேப்பம் கையில் கொண்டு வரக்கூடாது.
சாமி நான் சொல்ற கேளு.
என்ன?
கல்யாணம் பண்றதுல இருந்து ஏன் முண்டாட்டி எனக்கு சோறாக்கி போட்டா, இப்போ அவ சாப்பிட மாட்டா.
சரி சரி, ஆ ஆ சரி.
நான் இங்கேருந்து வேலைக்கு போயிட்டு வர முடியும். ஏன் தெரியுமா?
ஏன் ஏன்?
இப்போ போய் நான் தான் சமைக்கணும்.
ஆடா பாவி, உன்னை அப்புறம் இன்னைக்கு நான் விடாம மாட்டேனா? விடாம இருப்பேனா? என்ன ஓ, என்ன பேய் பிடிச்சிருச்சா வேற எதை முடிச்சிருச்சாடா? இங்கிட்டு திரும்புமா, இங்கிட்டு திரும்பு சாமி.
நல்லா பாரு சாமி.
ஆமாம், காலை இங்கிட்டு இந்த காலை விரி நீட்டு, பயப்படாத, நீட்டு, இந்த காலை இங்கிட்டு நீட்டு.
நீட்டு நல்லா.
நல்லா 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 நீட்டுமா நீட்டுமா
அட விரி, காலை விரியா லூசு முட்டை.
சாமி.
காலை காலை
நல்லா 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 உடுக்கல அடிச்சு நல்லா இருக்கு அலைங்க.
சாமி ஓட்டுறியா ஃபர்ஸ்ட் எய்டு தயார் பண்றியாடா?
பொறுப்பை இப்பதான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன், அவசரப்படாத. இந்த காலை விரிடா, இப்படி விரி, அப்படி விரி. உனக்கு தெரியாத மாதிரியா நடிக்காத முண்டே. விரி, அப்படி விரி. ஐயா ஐயா, டேய் உள்ள பூ இருந்துச்சு எடுத்துருவாடா. டேய் அந்த பூ இருந்துச்சு வர எடுத்துருவா வேமா.
எடுத்தோம் சாமி.
வாஹா, இன்னைக்கு ஓட்டுற ஓட்டல உங்க ஒப்பனை ஓலியார இந்த பேய் இன்னோட ஒண்ணுமடா.
ஆ
ஆ கொண்டாட. எங்கடா பூவு?
ஆ
நான் சொல்ல சொல்ல போடுறேன்.
ஆ சரி சாமி.
மேல போடுறேன், மேல போடுறியா?
ஆ மேல போடுறேன் போடுறேன் சாமி.
ஆ.
ஆ
டேய் இவன் என்னடா ராட்டின மாதிரி சுத்துறா, பேய் மாதிரி சுத்துற, லூசு முண்டை. பேய் மாதிரி சுத்த சொன்னா ராட்டின மாதிரி சுத்துறாடா. ஆ டேய் வா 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 வா.
பா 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 ஆ
வந்தது யார் சாமி? வந்தது யார்? யாயா உங்க அக்கா.
ஆ
நொக்கா புருஷனா?
இங்க எதுக்கு உன் மயிரை புடுங்க வந்தேன்? உங்க அக்கா புருஷன் கேட்குறேன். உங்க அக்கா புருஷனா நேரத்தில். அட டேய், நான் வா வாங்கும் போது நீ போடுறா மேல.
ஆ ஆ சரி சரி சாமி.
டேய் அட பித்து பிடிச்ச தாயிலி, அவன் மேல போடுறான்.
ஏன் சாமி இவன் மேல போட தெளிவா சொல்லுங்க சாமி.
உனக்கெல்லாம் வச்சுக்கிட்டு நான் பண்ணி அடிக்கிறதே பொழப்பா இருக்குடா.
சரி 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 சரி.
உனக்கு ஓட்டணுமா இல்லை உன் பொண்டாட்டிக்கு ஓட்டணுமாடா?
நல்லா நல்லா ஓடு சாமி.
இப்போ இருக்கிற பார்த்தா உனக்கு தான்டா பேய் பிடிச்ச மாதிரி இருக்கிற.
சரி சரி ஓடு.
உன் ஓட்டுறவருக்கு ஓட்டுறா. இங்க வா, இங்க வாடா, பக்கத்துல வா, பயப்படாத வா. இன்னைக்கு ஐயோ சிக்க மாட்டேங்குதுடா. வா வா, நெருங்கி வா. என்னடா வர மாட்டேங்குது?
குரலை கடிச்சிருவேன்.
குரல குஞ்ச கடிக்கிறியா? கோழி குஞ்ச
காவி காவி.
காவி குஞ்ச கடிக்கிறியா? வா. டேய் டேய் ஆட்டு நல்லா. டேய் ஆத்தா அடே நின்னு சாமி, நின்னு சாமி, பொறுமையா தலையை ஆட்டிக்கிட்டே நின்று பித்து பிடிச்ச முட்டை டைலாக் சொல்லி மயிர புடுங்குறாடா.
சாமி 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 கோபப்படாதே, கோபப்படாம செய்யுங்க.
என்னங்கடா ஆடிக்கிட்டே நின்னு ஆட்டு அடி இப்படி ஆட்டடி பித்து பிடிச்ச என்னங்கடா?
ஏன் சாமி?
ஐயோ டேய் ஆட்டு ஆட்டுறியா?
சாமி இந்த பொண்டாட்டி என் பொண்டாட்டி இப்ப சின்ன பொண்டாட்டி இப்படிதான் இருப்பா.
ஓ
என் பொண்ணு என் பெரிய பொண்டாட்டி என்ன அது?
ஆனா இப்ப தாண்டா தெரியுது உன்னை பத்தி. இந்த மாதிரி லூசு குடிச்ச முட்டையை வச்சுக்கிட்டு இருந்தா அப்படி தாண்டா இருப்பேன். புள்ள என்ன மசுரிலையா பிறக்கும்? மசுரு கூட பிறக்காது. எங்கடா இன்னொரு பொண்டாட்டி இருக்குதாடா?
இந்த வருவா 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 சாமி.
அவளுக்கு என்னடா குறை?
இவருக்கு இவளுக்கு மண்டை கலகம், அவளுக்கு என்ன கரகம் பிடிச்சுன்னே தெரியல.
சரி சரி, அவளுக்கு அந்த சாக்கில் இங்க வாமா. நான் ஓட்டாம இன்னைக்கு வாயில இருந்து வார்த்தையை வாங்காம விட மாட்டேன். இங்க வா. டேய் அட ஊருக்கு தெக்கால,
யார் வந்திருக்கிறது?
அடே ஊருக்கு தெக்கால ஒண்டி புளிய மரம்
ஆஹா
புளிய மரத்துல என்ன பண்ண?
உட்காந்து பேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
சரி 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 சரி.
ஊருக்கு தெக்கால ஒண்டி புளிய மரம்,
ஆ
ஆமா சாமி.
ஒண்டி புளிய மரத்தடியில ஐயா நீ தூக்கு போட்டு செத்தவளா?
ஆ ஆ
இல்லடா கோயா புருஷா.
கோயா இல்லடா, கோயா புருஷாவா?
டேய், நீ அழைக்கிறத பார்த்தா ஊர்ல உள்ள 100 பையன் கிளம்பி வந்துரும் போல.
ஐயோ ஆத்தாடி என்னடா இன்னொரு வை இங்க. ஆஹா ஆ ஆ அப்படி வாசிப்பா சாமி. ஏய்
ஏய் இன்சூரன்ஸ் வச்சிருக்கியா?
ஏய் ஆ ஆ போடு தாக்கு.
ஆஹா, டேய் ஊர்ல உள்ள பேயெல்லாம் கிளப்பி விட்டுட்ட.
ஏய் அடே ஆஹா அடே போடுறா.
ஆஹா,
அடே அடே டேய்
டேய், என்னடா பண்றீங்க என்னைய?
ஏய் இந்த பேய, இந்த பேய ஓரம் கட்டுறா. அந்த பேய விடுற அன்னைக்கு நீ இங்க விடுறாங்க. இதாண்டா முரட்டு பேயா இருக்குதுடா.
சாமி பொண்டாட்டிக்கு பேய் பிடிச்சிருக்கு
ஓய் இங்க கொண்டாடா. என்னடா வர்றிய முறை பேய் பிடிச்சிருக்குது இல்லையா? வர
சாமி. நான் தொட போனா இதுலயே உதைக்கிறா சாமி.
அப்ப பேய் பிடிச்சிருந்தா உதைக்கத்தான் செய்யப்படுற. வெதர் கோட்டை இருக்குதா இல்லையா?
சாமி கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சு.
அஞ்சு
இன்ன வரைக்கும் எனக்கு பசிச்சு நைட்டு நடக்கல சாமி.
நீ அழுகிற பார்த்தா அப்படி வேங்கி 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 அந்த சேக்கலுக்கு
ஒரு புழு பூச்சி புள்ள ஊட்டி இல்லடா நொக்கால ஒளி மயனே.
என்னடா உங்க உட்கால ஒழிக்கிற என்ன பார்த்து?
மரியாதை கொடுங்கடா. ஏய்
ஐயோ ஆத்தா நீ பாவடைய தூக்காத, பாவடைய தூக்காத. லூசு முட்டை கெட்ட கல்லாம் தெரியுது. ஆகா செத்தாண்டா.
இப்படித்தான் கராடக்கார பொம்பளை மாதிரி ஆடுறா சாமி.
கரகாட்ட பொம்பளை மாதிரியா? அடே இந்த பேய தாண்டா இங்க கொண்டு வாங்கடா.
ஏய் நில்லு, வதியட்ட.
டேய் டேய் இன்னொரு பேய் வருதுடா, இன்னொரு பேய் அடாடியா வருதுடா. ஆடுறா. அழகட்டமா சாமி அழக.
அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம காளியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா.
ஆகா சாமி வருதுடா.